தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதத்தண்டையில் உட்காரு.
நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என்றும் நீங்கள் சொன்னால்.
இங்க உட்காரு, அங்க உட்காரு, இது என்னங்கிறேன். நீ புவர், நீ படிப்பில் கம்மி, எத்தனை வாட்டி ஃபெயிலு. பார்ஷாலிட்டி வேண்டாம். ஊழியம் செய்கிற நீங்கள் பார்ஷாலிட்டி பார்த்தீங்களோ உங்களுக்குள்ள யுத்தம்தான். எந்த பிசாசும் உங்ககிட்ட போராட வேண்டாம், உங்களுக்குள்ளேயே அநேக பிசாசு இருக்கு. உண்மைதானே? லாசர் இப்படி தானே ஏமாற்று வஞ்சிக்கப்பட்டான், பாவம். தரித்திரன், லக்ஸரியஸ் மேன், சம்பிரமாய் வாழ்ந்தவன். என்னானா கடைசியில் எங்கே போனான்? நரகத்துக்கு தான் போனாங்க. அவன் அங்கே போய் திகைச்சிருப்பான், நான் என்ன பாவம் பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன்? அந்த சத்தியத்தை சொல்ல அவனுக்கு ஆள் இல்லை. நான் இன்னும் பாவம் பண்ணலையே, நான் குடிக்கலை, வெறிக்கலை, வேசித்தனம் பண்ணலை, எதுவுமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே, எதுக்கு ஏங்க என்னை கொண்டு வந்தீங்க? எதுக்கா? சம்பிரமாய் வாழ்ந்தா நீ. நல்ல ராஜ வஸ்திரம் தரிச்சு, கம்பளி வஸ்திரம் நல்ல ரத்தாம்பரம் தரிச்சு வாழ்ந்தா, உன் வாசல்கிட்ட ஒருத்தன் கிடந்தான், பருக்கள் நிறைந்து ஒருத்தன் இருந்தான். அவனை நீ அசட்டியா என்ன, அவனை அங்கே உட்காரு, இங்கே வரக்கூடாது, உள்ள நாயை உள்ள விட்டுருக்க நீ, ஆனால் அவனை வெளியே நிற்க வச்சிருக்கிற.